சார், நான் ஒண்ணு சொல்றேங்களே, இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கொடுக்கக்கூடிய சின்ன அது. நாங்க களத்துல 2005 8ல இருந்து இருக்கிறோம். தமிழ் இந்தியாவிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மூணாவது கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுல மாற்று கருத்து கிடையாது. சாதாரண ஒரு வார்டுல நிக்கிறவனுக்கு கொடுக்குற சுயேட்சை சின்னம் தான் விசில் சின்னம். விசில் அடிச்சா பந்து நிற்கும், விசில் அடிச்சா பஸ் நிற்கும், ஆளு நிற்குமாங்கிற கேள்விதான். புரியுங்களா? அதை பத்தி அது வேற என்ன கேட்கறியா?
விஜய சொல்லிட்டாரு, நீங்க களத்திலே இல்ல, களத்துல இல்லாதவங்க பேச மாட்டேன்.
சரியான பாயிண்ட். நீங்க களத்துல இல்ல குளத்துல இல்ல இலை இல்லைன்னு சொல்லாதீங்க. களத்துல வந்து 2008ல இருந்து தமிழ் தேசிய பிரபாகரன் ஈழத்தமிழர்களை கொன்னதுல இருந்து நடிப்பு துறையை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தமிழர்காண்டி சீமான் தான் முதல் குரல் கொடுத்தது. தமிழ் தேசியத்துல எத்தனை பேர் இருந்திருக்கலாம், இன்ன வரை களத்துல அரசியல் ஆக்குனாரு. புரியுங்களா? இதே கலைஞர் வந்து உறுதுணையா இருந்தாரு. பாச்சந்திரன் குடும்பம், சோனியா காந்தி குடும்பம் பணம் கொடுத்து ஈழத்தமிழை கொல்லணும் அப்படின்னு. பிரபா எதுக்கு கொல்றேன்னு சார்? தமிழ் தேசியம் பிரபாகரன் அங்க என்ன சொன்னார்னா 15,000 கிலோமீட்டர் வச்சிருந்தாரு. புரியுங்களா? தமிழ் புரியுங்க என்ன சார்? 15,000 கிலோமீட்டர் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு. அங்க வந்து சிங்களனுக்கு தமிழனுக்கு சம உரிமை இல்ல. நீ மோடி போல போய் ஒரு லட்சம் கோடி பணம் கொடுத்தீல்ல, நீ அனுரகுமார திசாநாயக்க கூப்பிட்டு ரெண்டு பேருக்கு 13வது ஆர்டிகளை பயன்படுத்தி சம உரிமை அளிக்கலாம்ல. சம உரிமை சிங்களன் தமிழ்ல சேர்ந்து வாழன்னு சொல்லலாம்ல. உக்ரைனுக்கு போற நீ, ரஷ்யா போற, உலக நாடே போறீல்ல. நீ வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை குற்றச்சோறு ஆகிட்டு எடப்பாடி ஒரு குற்றவாளி, நல்ல டிடி ஒரு குற்றவாளி, ஜெயலலிதா செத்ததுக்கு உண்மை இல்ல, ஜெயலலிதா செத்துக்கு நீ வந்தீங்கல்ல, இது எப்படி உள்துறை ராஜ்நாத் சிங் தானே உண்மை. ஒரு தமிழ்நாடு ஸ்டேட்ல சிஎம் செத்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உள்துறை அமைச்சகம். அந்த அம்மா செத்ததுக்கு வரலாறு இல்ல. நீ ஏன் கட்சி வச்சிருக்க எடப்பாடி? நீ திருட்டு பையா, நீ 12 பேரை கொன்ன. ஸ்டெர்லைட் ஆலை இங்க வந்து ஸ்டெர்லைட் ஆலையில 12 பேரை கூட்டில பொல்யூஷன் பிரச்சனை 37 கிராமங்கள் பொழைச்சிச்சு. இன்னைக்கு அது குஜராத்துக்கு போயிருச்சு. ஏன் அங்க எல்லா தொழில் கூடத்தையும் மோடி கொண்டு போயிட்டாப்ல.
இந்த சீமான் தம்பிகிட்ட வந்து விஜய் வந்தோடனே அவங்கள்ட்ட ஒரு கதறல் ஏற்படுத்தாங்க.
அதெல்லாம் இல்ல சார்.
பார்த்தா பயப்படுறீங்க.
சார், விஜயை பார்த்து நாங்க பயப்படல, எங்களா பார்த்ததை விஜய் பயப்படணும். விஜய் கிட்ட இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் நாளைக்கு வந்துருவாங்க. அவங்க எல்லாம் எங்கள் தமிழ் தேசிய உறவுகள், நாங்க பிரிச்சு பேச முடியாது.
விசிலு தமிழ்நாடு ஃபுல்லா விசில் அடிக்க தொடங்கிட்டாங்க.
அடிக்கட்டும். இந்த அந்த அம்மா கூட தான் போய் தூத்துக்குடியில பஸ்ஸுக்கெல்லாம் விசில் கொடுக்குது. இப்ப என்ன விடுவாரு ஸ்டாலின் வருவாரு, சங்கு கொடுத்துருவாரு. கண்ட்ராக்ட்ல விசில வாங்கிக்கிட்டு சங்கு ஊரான்றுவாரு. எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார். நாங்க களத்துல இருக்கோம். 8.5% வாக்கு வாங்குவோம். இப்போ 2026ல ஹீரோ நாங்க தான். எல்லாம் தெரிஞ்சு மோடி ஏன் இங்க வர்ற, தமிழ்நாட்டுக்கு நீ ஏன் வர்ற, தமிழ்நாடு வளர்ச்சிக்கு என்ன பண்ண, உன்னுடைய பங்கீடு என்ன, இவ்வளவு பேர் கொள்ளை அடிச்சானே ஸ்டாலின் கொள்ள, விடிஞ்சா கொள்ள, விடிஞ்சா ஒரு திட்டம், புரியுதுங்களா? சபரிவாசன் கொள்ள, உதயநிதி ஸ்டாலின் கொள்ள, நீ சந்திரபாபு நாயுடு போய் சந்திச்சு இல்ல, நீ போய் ஆயுத்தாவுக்கு போகும்போது போல இல்ல, மோடி கிட்ட போய் காலில் விழுந்தியா இல்லையா?
இல்ல, திருமா சொல்லிட்டாரு, பெரியார நீ தொட்ட
ஆ ஆ சார், அந்த பெரியாருக்கு மேல பெரியார் ஆள் இருக்கா சார்? சங்கரலிங்கம், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஏன் பேசுறீங்க நீங்க? பெரியார் வந்து பிரிட்டிஷ்காரன் சுதந்திரம் கொடுக்கும் போது இவங்க எல்லாம் காட்டு முராண்டின்னு சொன்னவரு. பெரியாரை பத்தி பேசாதீங்க. அவர்னால சமூகத்துல வளர்ச்சி இல்ல, பொருளாதார வளர்ச்சி இல்ல, கல்வித்துறை வளர்ச்சி இல்ல. காமராஜர் தான் கல்வித்துறை கொண்டு வந்தாரு. நீ காங்கிரஸ் கட்சியில இருந்த பெரியார் காங்கிரஸ் திராவிட கழகம்
பிஜேபி பி டீம்ங்கிறாங்க.
பிஜேபி நம்பர் 1 எதிரி இன்னைக்கு இல்ல, அன்னையிலும் சொல்றேன். நீ வந்து காந்தியை சுட்ட கோட்ஸை வச்சு அப்பவே RSS இந்தியாவுக்கே இதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவை பிரிச்சது வந்து காந்தி கிடையாது. அவன் வந்து கோட்ஸே வந்து என்ன பண்ணிட்டான், எதுக்கு சுட்டான் அப்படின்னாக்க வரலாறு அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப சினிமா துறையில நீங்க இருக்கிறீங்க, மரியாதைக்குரிய விஜய் நடிகர், மாற்று கருத்து கிடையாது. அவர் 10 வயசுல இருந்து நடிக்கிறாரு, ஏத்துக்குவான். ரசிகர் பட்டாளம் இருக்கு, அதையும் ஏத்துக்குவான். நீ 300 கோடி வாங்குற, இன்கம் டாக்ஸ் ஓடுற, நீ ரோயல் ஸ்டார் கார் வச்சிருக்க, ஆடி 1 ஆடி 2 200 கோடியில பிளைட் வச்சிருக்க. நீ மக்கள் சேவைய நீ 10 வயசுல இருந்தே பண்ணிருக்கலாம்ல, சோசியல் ஒர்க் பண்ணிருக்கலாம்ல. சம்பாரிச்ச பணம் எங்க? உனக்கு எத்தனை கல்யாண மண்டபம் இருக்கு, எத்தனை கல்வி கூட இருக்கு, எத்தனை உனக்கு நான் என்ன சொல்றேன்னா, கேர்ள் ஃபிரெண்ட் எத்தனை இருக்கு? நீ சமூக சேவை என்ன செஞ்ச? நீ அரசியல் வர்றதுக்கு என்ன? அது சார், மாடு பிடிக்கிறவன் தான் மாடு பிடிக்க முடியும், பாம்பை பிடிக்கிறவன் தான் பாம்பை பிடிக்க முடியும். அரசியல்ல உனக்கு சுதந்திரம் இருக்கா? எத்தனை மாவட்டம், எத்தனை?
உங்களுக்கு டிவி ஆள் அதிகமா வந்துட்டாங்கன்னு அந்த பயம்.
வாங்க சார், நோ ப்ராப்ளம். செங்கோட்டை ஓட போறேன், ஆதோரத்தன கட்சியை வந்து ஓட போறேன், புஷியானது சாரே வைக்க போறேன், வேற ஏதாவது மாட்டுக்குது. நிர்மல் குமார் யாரு? பிஜேபியில இருந்து வந்தவன். ஆதவ் அர்ஜுனா யாரு? அவன் சபரிவாசன் இருந்தவன். வரலாறு என்ன? அவன் சோசியல் ஒர்க்கரா? லாட்டரிக்கு பொறுத்தவன்.
விஜய் கிட்ட காசு இருக்கு, சீமான் எப்படி காசு இருக்கு?
எங்களுக்கு காசு வேணாயா? நாங்கள் இந்த மாநாடுக்கு 4 கார் 4 பேர் நான் கொண்டாட போறேன். நான் 1000 ஓட்டு என் வார்டுல வாங்கி கொடுக்க போறேன். சொந்த தமிழ் தேசியவாதி, தமிழனை பிரிக்க நினைச்சா மரியாதையை போயிரு. சாதாரண ஆள் இல்ல தமிழ. நான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா, உலகத்துக்கே நான் சொல்றேன் சார், சொல்லுங்க.
2 லட்சம் ரூபாய் வீடு வாடகை கொடுக்குறீங்க, கார் இருக்குது, எப்படி
நாங்க பணம் கொடுக்குறாங்க, என்ன பேசுற? அதுக்குன்னு ரோட்ல படுக்க சொல்றீங்களா? அவர் தலைவருங்க, அவர் கேட்டா நாங்க பணம் கொடுப்போம். இதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இதே மாதிரி எம்ஜிஆர் என்ன பண்ணாலும் அண்ணாதுரை வந்து இதுல அமெரிக்கா போய் டங் கேன்சருக்கு பதவி இது எடுத்தாரு, புரியுங்களா? 67ல 68ல இதே காங்கிரஸ் சட்டமன்றத்துல கேக்குது அந்த அம்மையாரு, காங்கிரஸ் அம்மையாரு, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அண்ணாதுரைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கல்ல, அந்த பணம் அரசு பணமா, பிரைவேட் பணமா, கட்சி பணமான்னு கேக்குது. அதுக்கு என்ன சொன்னாரு தெரியுமா அண்ணாதுரை? நாளைக்கு பதில் சொல்றேன் நானு. நாளைக்கு சட்டமன்றம் கூடுது, அனந்தநாயகி அம்மா காங்கிரஸ்காரங்க அதே கேள்வி கேட்கிறாங்க, அதே கேள்வி கேட்கிறாங்க. அப்பதான் சொல்லுது, என் தம்பி இந்த செலவுக்கு 1,20,000 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தான்னு சொன்னா, எம்ஜிஆர் கொள்கையை நாங்க பின்பற்றுவோம். நீ தமிழ் பிரபாகரனுக்கு வலதுகரமா இருந்தாரு எம்ஜிஆர், புரியுங்களா? இந்திரா காந்தி கிட்ட போய் கல்யாண சுந்தரத்தை கூட நோ ப்ராப்ளம் இல்ல.
கொடுத்திருக்காரு.
விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லை, நீ சந்திப்பம் களத்துல நீ உன்னை பெரிய பேசி பெரிய ஆளாக்கிக்கல. உன்னை கொடுத்த விஷயம் நீ அடிச்சுக்கிட்டே தெரியும், புரியுதா? கொடுத்த விஷயம் அடிச்சுக்கிட்டே தெரியும். ஏறு உழவுன்னு எங்கள்கிட்ட இருக்கு தமிழ் தேசியம். நான் சார், நான் என்ன சொல்றேன்னா, விஜய வந்து வரட்டும், அவர்கிட்ட நிக்கிறவர் யாருங்கிறத கேள்வி. ரசிகரா இருக்கலாம், வாக்காளரா மாறுவாரா?
சிந்திப்பான். ஒவ்வொரு குடும்பத்தை பிரிச்சுட்டான். படிச்சவன் ரோட்ல, குடிச்சவன் காட்டுல, வீட்டுல 3 குழு ஓடுது. என்ன அரசியல் நீ பண்ற? எல்லாம் கொள்ள சார். இப்ப வந்து நம்ம எடப்பாடி வந்து 4 லட்சம் கோடி கொள்ளேன்னு ஆளுநர் கூட கொடுத்துருக்காரு. இவர் ஆட்சியத்துல எவ்வளவு கொள்ள? அன்புமணி எத்தனை எல்லாமே குற்றவாளி. எடப்பாடி வந்து 8 வழிச்சாலையில 20 லட்சம் கோடி, அதுல 2000 கோடி வாங்கினியா இல்லையா? நிப்பாட்டினா. இதே சீமானா நிப்பாட்டினாரு. இப்ப பேனா 81 கோடியில நிப்பாட்டினாரு, பரந்தூர்ல நிப்பாட்டினாரு, எல்லாத்தையும் நிப்பாட்டுவான். அதாவது ஒரு பாடல் வரியில வருது என்ன, அதாவது மாடி மேல மாடி கேட்டு கோடி கோடி சேர்த்து சீமானங்களை பாட்டுல வச்சா குடுமி சிரைச்சா மொட்டை எங்க கையில வரி வருதா இல்லையா? எங்க கையில இருக்கு. மொட்டை அடிக்கிறது சிரைக்கிறது தமிழ் தேசியவாதி சீமான்டா இருக்கு. ஏன்னா நாங்க பிரபாகரன் வழி வந்து பயப்பட மாட்டோம். எதுக்கு பயப்படணும்? நாங்க குற்றம் செஞ்சோமா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா? ஸ்டாலின் உன்னை தான் கேக்குறேன். நீ என்ன சகாக்கெல்லாம் பஸ்ல ஏன் பேர் எடுக்கிற? பஸ் ஓடு பஸ்ஸா சார்? 20,000 பஸ் ஓடுது. நீ வந்து சிவசங்கர் என்ன சொன்ன? பஸ்ல பேர் எடுத்தா நீளமா இருக்குன்னு சொன்ன. நீளமா இருக்கு அதான் பேர் எடுத்தேன். இது அம்மையார் ஜெயலலிதா காலத்துல எடுத்தது. அப்ப அந்த அம்மா திருடு, நீனும் திருடுவியா? நீ என்ன பண்ண? இந்த மதுரையில பேரை போட்டான். நம்ம சகாக்கெல்லாம் பஸ்ல தமிழ்நாடு ஓட்டாங்கல்ல, மதுரையில போட்டான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறைன்னு எல்லாத்தையும் அடகு வச்சிருக்க. உனக்கு என்ன வரலாறு? உண்மையை பேசு. நான் கேட்ட கேள்விக்கு பதில். உண்மையான ஆட்சி நீ சொன்னில்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் புரட்சி தலைவி செத்தது எப்படி நான் கவுந்து பண்ணுவேன், லஞ்சம் இல்லாத ஆட்சியை கொண்டு வருவேன். புரியுதா புரியலையா? என்ன பண்ணி மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, உன் மகன் என்ன ஐஏஎஸ்ஆ இல்ல ஐபிஎஸ்ஆ இல்ல ஏதாவது ஜேர்னலிஸ்டா? நான் என்ன கேட்கிறேன்னா உண்மையான ஆட்சி செய்யா. எம்ஜிஆர் இல்லைன்னா கலைஞர் இல்ல, புரியுதுங்களா? இப்ப என்னன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்ல. விஜய் வரட்டும், போட்டியாளர் இருந்தா தான் களத்துல நம்ம ஜெயிக்க முடியும். போட்டியாளர்.